யோக நரசிம்மரை நம்ம வணங்கினோம்னா நம்முடைய பிரச்சனைகள் அத்தனையுமே நீங்கிவிடும். ஏன்னா அவருடைய யோகத்தில் உட்கார்ந்துட்டு இருக்க அழகு பாருங்க. இந்த மாதிரி உட்கார்ந்துட்டு தவம் செய்யும் பொழுது அத்தனை குறைகளும் நீங்கும். நாம் எண்ணியது எல்லாமே சக்ஸஸ் ஆகுங்க. அவர் வந்து கண்ணை மூடி தியானம் பண்ணியிருக்காரு. அந்த கண்களை மட்டுமே பாருங்களேன். அந்த கண்களையும் அவருடைய கால்களை மட்டுமே நம்ம கூர்ந்து கவனித்து தியானம் செய்தோம்னா நம்ம நினைவுக்கு கொண்டு வரணும். கண்ணை மூடும் பொழுது அவருடைய திருவடிகளும் கண்ணும் மட்டும்தான் நம்முடைய மனதில் நிற்கணும். அப்படி ஒரு தியானத்தை நம்ம செய்தோம்னா நினச்சதெல்லாம் நடக்கும். அது மட்டுமே கிடையாது, நம்ம வந்து கோவிலில் வியாழக்கிழமை தோறும் போய் அவருக்கு நம்ம ஞாயிற்றுக்கிழமை போய் என்ன பண்ணணும்னா பானகத்தை வந்து கலந்து கொடுக்கணும். பானகம் கலக்க முடியாதவங்க வீட்லேயே கூட வச்சு அதில் எலுமிச்சை சாறையும் கொஞ்சம் இஞ்சி சாறையும் போட்டுட்டோம்னா நம்ம நினச்சதெல்லாம் கிடைக்கும், கடன் தீரும்.